தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். பாலாடை விளக்கு பரிகாரத்தை முறையாக செய்து வந்தாலே குழந்தை இல்லாத தம்பதியினருக்கும் குழந்தை வரம் கிடைத்திடும் என்பதை பற்றி இந்த பதிவில் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம பதிவில் வரும் ஒவ்வொரு பயனுள்ள தகவலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அனைவருடைய வாழ்க்கையிலுமே எத்தனையோ செல்வங்கள் இருந்தாலும் நிம்மதி என்று தரக்கூடியது என்றால் அது குழந்தை செல்வம்தான். குழந்தை இல்லாத வீட்டில் சந்தோஷம் நிம்மதி என்பதே இருக்காதுங்க. நம்மிடம் எத்தனை விதமான செல்வங்கள் இருந்த போதிலும் குழந்தை செல்வம் என்ற ஒன்று இல்லை என்றாலே இவை அனைத்துமே இருந்தும் இல்லாததற்கு சமமாகும். பணம் கோடி கோடியாக கொட்டி கிடக்கும் வீடுகளிலும் ஒரு குழந்தை இல்லையே என்ற ஏக்கம் நிறைய தம்பதியினரிடமே இருந்து கொண்டிருக்கின்றது. நமது பூர்வீக ஜென்மத்திலோ அல்லது இந்த ஜென்மத்திலோ நாம் செய்த பாவங்களின் கர்ம வினைகளும் கூட இதற்கு காரணமாகவே இருக்கலாம். நம்முடைய கர்ம வினைகள் அனைத்தும் தீர்ந்து குழந்தை வரம் கிடைப்பதற்காக பாலாடை தீபத்தை ஏற்றி துர்க்கையம்மன் அம்மனுக்கு முறையாக வழிபடுங்கள். இந்த பூஜையை எவ்வாறு செய்வது என்பதை பற்றி இந்த பதிவில் நீங்கள் முழுவாக தெரிந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு குடும்பத்திற்குமே அவரவர்களின் வாரிசு என்பது திருமணமான தம்பதியினர்கள் முதலில் பெற்றெடுக்கும் குழந்தையாகத்தான் இருக்கும். ஆனால் இன்றைய சூழலில் இருப்பவர்கள் தங்களுக்கு திருமணமானவுடன் சிறிது காலம் சந்தோஷமாக இருப்பதற்காகவும் வாழ்க்கையில செட்டில் ஆக வேண்டும் என்பதற்காகவும் குழந்தை பெறுவதை சில காலங்கள் எல்லாம் தள்ளி வைக்கின்றனர். இவ்வாறு இவர்கள் செய்யும் தவறினாலே நாளடைவில் இவர்களுக்கு குழந்தை பாக்கியம் என்ற ஒன்று இல்லாமலே போய்விடக்கூடிய சூழ்நிலையும் ஏற்பட்டு விடுகிறது. இதுல ஒரு சிலர் தங்களது பாவங்களை தீர்ப்பதற்காக கோவில் கோவிலாக சென்று பரிகாரங்கள் செய்து வருகின்றனர். ஒரு சிலர் மருத்துவமனைகளுக்கு சென்று பல லட்சங்களை செலவழித்தும் பயனில்லாமல் மனமுடைந்து தங்களுக்குள்ளேயே அழுது கொண்டிருக்கின்றனர். இவ்வாறு இவர்கள் மேற்கொள்ளும் முயற்சிகளினால் உடல் நலம் பாதிப்பதோடு மட்டுமல்லாமல் பலரால் கேட்கப்படும் கேள்விகளினால் மன உளைச்சலுக்கும் ஆளாகின்றனர். இவ்வாறான பிரச்சனைகளில் இருந்து வெளிவர சக்தி வாய்ந்த இந்த பாலாடை தீபத்தை ஏற்றி துர்க்கை அம்மனை தொடர்ந்து வழிபட்டு வந்தால் அம்மனின் அருள் பெற்று குழந்தை வரம் கிடைக்கும். சகோதரிகளே, இந்த பூஜை செய்வதற்காக முதலில் ஒரு துர்க்கை அம்மனின் படத்தை வீட்டில் வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு அந்த குழந்தைகளுக்கு மருந்து கொடுக்கக்கூடிய பயன்படுத்தப்படும் அலுமினியத்தால் செய்த பாலாடைகளை 9 எண்ணிக்கையில் எடுத்துக்கொள்ளுங்கள். பின்னர் நெய் மற்றும் நல்லெண்ணெயை சம பங்கு இருக்குமாறு இரண்டும் சம பங்கு இருக்க வேண்டும். அப்படி அதை கலந்து கொண்டு 9 பாலாடைகளிலும் ஊற்றிக்கொள்ளுங்கள். பின்னர் நாட்டு மருந்து கடைகளில் வெள்ளருக்கு திரி என்று கேட்டு வாங்குங்கள். அந்த திரியை இந்த பாலாடை விளக்கில் சேர்த்து தீபம் ஏற்றுங்கள். பாலாடையின் வாய்ப்புறம் எரியும் தீபம் துர்க்கையம்மனை பார்க்குமாறு இருக்க வேண்டும். அதை கவனமாக பார்த்துக் கொள்ளுங்கள். இந்த பூஜையை தொடர்ந்து 48 மண்டலங்கள் என்று அசைவம் எதுவுமே சாப்பிடாமல் முறையாக செய்து கொள்ளுங்கள். பெண்களுக்கான மாதவிடாய் நேரங்களில் கூட அவர்களின் கணவர்கள் இந்த தீபத்தை ஏற்றி வழிபடலாம். அவ்வாறு இல்லை என்றால் அந்த நாட்கள் மட்டும் தவிர்த்துவிட்டு அடுத்து வரும் நாட்களில் இருந்து தொடர்ந்து செய்து வரலாம்ங்க. இந்த பதிவில் சொன்னபடி 48 நாட்கள் தொடர்ந்து செய்ய முடியாது என்பவர்கள் செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் வாரந்தோறும் இந்த பூஜையை முறையாக செய்து துர்க்கையம்மனை வழிபட்டு வருவதன் மூலம் குழந்தை வரம் கிடைத்து மகிழ்வான வாழ்வை பெற முடியும். சகோதரிகளே, இந்த பூஜையை செய்து முடித்த பிறகு இந்த பாலாடைகளை ஒவ்வொரு முறையும் தண்ணீரில் கழுவி சுத்தம் செய்து துணியை வைத்து நன்கு துடைத்து விட்டு அப்படியே எடுத்துக்கொள்ளுங்கள். இவ்வாறு பல முறையும் நீங்கள் சுத்தமாக வைத்து நன்றாக இந்த பூஜையை நீங்கள் வழிபட்டு வந்தீர்களானால் நிச்சயம் உங்களுக்கு குழந்தை வரம் என்பது கிடைக்கும் என்பதை இந்த பதிவில் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். மீண்டும் அடுத்த பதிவுடன் சந்திக்கும் வரை உங்கள் சகோதரியான DurgadeviSaranam.